Hi hello welcome to learning sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா TNEB ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களால் எவ்வளோதுக்கு யார் யாருக்கு எப்படியெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வேலையை இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஒரு ஷார்ட் நோட்டீஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஃபுல் நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல. ஸோ இந்த ஷார்ட் நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 வேகன்சிஸ் எடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. So total number of vacancy பார்த்தீங்கன்னா 5000 வேகன்சிஸ். ஸோ என்ன போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கங்மேன் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கங்மேன் ட்ரைனிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் போஸ்ட் தான். ஓகேங்களா, ட்ரைனிங் போஸ்ட் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அந்த 2 இயர்ஸ் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரியும் கொடுக்குறாங்க. பர் மந்த் 15,000 பர் மந்த் salary கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் 2 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பர்மனெண்ட் வந்து பண்ணுறாங்க. பர்மனெண்ட் பண்ணதுக்கப்புறம் salary வந்து பார்த்தீங்கன்னா 16,000த்துல அதிகபட்சம் 51,000 வரும் பர் மந்த் வந்து salary கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுறது, டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணணும். அண்ட் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதம். ஓகேங்களா, ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. 22/3/2019 ஸ்டார்ட் ஆகி அடுத்த மாதம் 22/4/2019 க்ளோசிங் டேட்டு முடிவடையுது. ஸோ ஃபுல் நோட்டிஃபிகேஷன் கொண்டது வந்து இன்னும் வரல. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா exam date and physical test, அதை பற்றின ரிட்டன் எக்ஸாம்ஷன் டீட்டெயில்ஸ், அது இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷனு, அடுத்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா eligibility criteria, syllabus, selection process, distribution of vacancies, examination centers, mode of selections, இந்த மாதிரியான அதர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம முழு நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு ஷார்ட் நோட்டீஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காம இந்த நோட்டீஸ் எல்லாருக்கும் நம்ம ஷேர் பண்ணுங்கள். ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 5ஆம் வகுப்பு படிச்சனாலே போதுமானது. அது ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து இது எந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. வெறும் 5th standard மட்டுமா இல்லை வேறு ஏதாவது 10th 12th, so notification வரட்டும், அதை பற்றி இப்போ யோசிக்க வேணாம். ஸோ மினிமம் வந்து குவாலிஃபிகேஷன் 5th படிச்சனாலே போதுமானது. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயது வரும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசுலேருந்து உள்ளவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். 1/7/2018 அன்றைய தேதி இப்படி உங்களுக்கு வந்து 18 வயசு ஆயிருக்கணும். அண்ட் SC ST அந்த கேண்டிடேட்ல வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 17 அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். அண்ட் BC MBC DNC OC அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 37 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். And other category, so other கேட்டகரியில் இருக்கிறவங்க ஓசி கேட்டகரி கேண்டிடேட்டாக இருந்தால் மினிமம் 18 அதிகபட்சம் 35 வயசு வரை உள்ளவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பாருங்கள், மயக்கம் மட்டும் கீழே விழுந்துருங்க, அந்த அளவுக்கு ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ SC ST SC அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஃபீஸ் 500 ரூபா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓசி பிசி பிசிஎம் டிசி இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1000 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு. பார்த்துக்கோங்க, அவ்வளோ அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸு. ஸோ எதுக்காக இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ ஓகே, அப்ளிகேஷன் ஃபீஸாக நமக்கு முக்கியம், நமக்கு தேவை போஸ்டிங் கிடைக்கணும், அதுதான் அந்த முக்கியம். ஸோ அதை தொடர்ந்து ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், வந்தவங்கன்னா இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எவ்வளோ ஷேர் பண்ணுவோம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணி ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. Okay, thank you.